இந்த எல்லா ஊரும் தெரியுமா?
அப்புறம் வந்து மேகமலை, இங்கேருந்து பார்த்தா மேகமலையே தெரியுமா.
போய் பார்க்கலாம் என்னென்ன தெரியுது அப்படின்னு.
இதை விட காப்பி கொட்டதே நம்மளே பண்ணிடலாம். காப்பி கொட்டையை
உச்சி வெயில், கிளைமேட்டு வேற லெவலு.
இதுக்கு மேலே ரூட் இல்லை.
அதான் ஊருங்க. மரத்தெல்லாம் பாருங்க, எல்லாம் வருஷ வருஷமாக இருக்க மாட்டிருக்கு.
ஏதோ சாமி சாமி மணி வேலை செஞ்சுருவாங்க.
எவ்வளோ பெரிய பெரிய மரமாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று
சூசைட் பார்க் இருக்கு தெரியுமா? Suicide place.
Ticket counter, view point. ஆமாம், அது பாட்டுக்கு வலிக்கு விட்டுற போகுது, வலிக்கு விட்டுற போகுது. காலை ஊனி நடங்க. ஏன் அவ்வளோதான்டா போகாத. இந்த குட்டி குட்டியாக தெரியுது எல்லாமே ஊர்.
கோயிலா இருக்கு அங்க.
கோயில் இல்லாத மண்டபம் மாதிரி இருக்குது.
போமா.
அது என்ன மேகம் நகர்றதா? கருப்பு கருப்பாக இருக்குது. இது என்னன்னு தெரியலங்க, நான் கருப்பு கருப்பாக தெரியுது.
அது நினைவு இருக்கு மேல மேகம் இருக்குல்ல.
அதைத்தான் சொல்கிறேன், மேகம் தெரியுது அப்படி தெரியுது அப்படிங்கிறேன். குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க, இது எல்லாமே ஊர். மேகமலை, மேகமூட்டமாக தெரியுது. வந்து இப்போ வந்து அந்த கோட்டைக்கு போய் எடுப்போம். எல்லாரும் அங்கே போகிறாங்க, நம்ம போவோம்.
கரைக்கு போலாமா?
பார்க்கவே பயமாக இருக்குது நடக்கவே. அப்படியே ஏத்தத்தில் நடந்து போகிறோம் நாங்கள். இங்கே இருங்க, இப்படி பார்க்க கூட தெரில, அவர் நடக்கும்போது தெரியுது.
ஏமானாச்சு?
எத்தனை ஊர் பாருங்க.
இதுக்கே அப்படின்ற போடிமெட்டு போடிமெட்டுலேருந்து தேவாரத்துக்கு இப்போ பாதை உருவாக்கியிருக்காங்க.
இங்கே ஒரு ஊர், அங்கே ஒரு
மலையிலேருந்து
அதான்.
ஊர், அங்கே ஒரு ஊர், அங்கே ஒரு ஊர், ஏ போயிட்டுருக்கு நிறையா.
நடந்து போய்க்கிருக்காங்க ஏற்கனவே பழைய பாதை. அவங்க அந்த பாதையை இப்போ ரோடாக மாற்றுறாங்க. ஆனால் கொல்லத்தொல்ல நடக்கணுமா?
இந்த பக்கம் வியூ பாருங்க. மேலே ஏறி வந்து பார்க்கணும், அதான் கொஞ்சம் சிரமம். கோயில் இருக்கா இந்த பக்கம் ஒன்றும் தெரியல அவ்வளோவா.
மே பயமாக இருக்குது. இப்படிலாம் வரவே கூடாது தான் ஆக்சுவலாக. எப்படி இருக்கு? செம்ம காற்று, பயங்கரமாக காற்றடிக்குது. உச்சியில் இருக்குமா, எனக்கு கொஞ்சம் டர்ரு வாங்குது உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா பயங்கர காற்று, இங்கேருந்து விழுந்தா என்ன ஆகும்னு தெரியாது. தள்ளி நின்றுக்கலாம். ஃபுல்லாக மேகமூட்டம் மறைச்சிக்கிச்சு. அதனால தான் இதுக்கு பேர் வந்து மேகமலை. நல்லா தான் இருக்கு. ஊர் பாருங்க எப்படி கச்ச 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 கச்சன்னு தெரியுது. எப்படி பயமெல்லாம் போய் உட்காந்துருக்குன்னு. அப்படியே இந்த மேகத்தோடு இந்த மலையை பார்க்கறக்கு நல்லா தான் இருக்கு.
எங்களுக்கு வந்து ஆக்சுவலாகவே அந்த கொஜ கஜன்னு இருக்க ஊரில் எந்தெந்த ஊருன்னு தெரியல. அவங்களும் நம்மளை மாதிரி சுற்றி பார்க்க வந்தவங்க தான். அவங்க தம்பியை கூப்பிட்டுட்டு இது வந்து கம்பம், இது கூடலூர், இது தேனி அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான், வியூ பாயிண்ட் வந்து பார்த்தாச்சு.
ஆனால் மொக்கையா இருக்கு.
ஆ மொக்கையாக இருக்கான்.
காலையில் வந்து சூப்பராக இருக்கும்.
நடந்து வந்து முப்பது ரூபாய்க்கு நடந்து தான் சலிக்கணும். முப்பது ரூபா டிக்கெட்டு ஒரு ஒருத்தருக்கு வந்து முப்பது ரூபா. மேகமலையில் யாராச்சும் வியூ பாயிண்ட் பார்க்க வர்றீங்க அப்படின்னா முப்பது ரூபா.
மார்னிங் டயத்தில் வர சொல்லு, ஈவினிங் டயத்தில் வர சொல்லு.
மார்னிங்கில் சீசனுக்கு வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த மேகமூட்டத்தோட செம்மையாக பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அவ்வளோவா தெரியலை எதுவுமே. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்கும். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது கீழே எதுவுமே தெரியாது அப்போதைக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இருந்தாலும் இந்த இந்த குகைக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும் ஒரு ஃபீல், அந்த மாதிரி இருக்கும்னு சொல்ல வரேன் நான். செமையாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே. நம்ம ஊருங்களுக்கு இந்த ஏரியா சைடு, நம்ம ஏரியா சைடு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம்.
யானை
அதாவது இந்த மேக என்னங்க மேகமலை மேகமலை எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்குது.
யானை மேகமலை.
தேனி தானேங்க, தேனியில் இருக்குது.
ம்
ரொம்ப அந்த வெயிலெல்லாம் காஞ்சு கருகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அடுத்த வீட்டுக்கு போகிற வழியில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த கவர் பண்ணி காட்டும். நாங்கள் வந்து யானையை வந்து பார்ப்போம்னு நினச்சோம், ஆனால் வந்து பார்க்க முடியவில்லை.
அதான் கூடிய
யானை போட்ட சாணி தான் இருக்குது. அதனால் போயிட்டு பார்ப்போம். நம்மளுக்காக அங்கே வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மீன்ஸ் அத்தை மாமா எல்லாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம வந்து போவோம், போயிட்டு பார்ப்போம். இவன் வேற டென்ஷன் ஆகுறியான்.
இவன் எதுக்கு தான் டென்ஷன் ஆகுறியான்னு எனக்கும் தெரியல. இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. கீழே கீழே கொஞ்சம் சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து லாஸ்ட்டாக செக் போஸ்டாமா இந்த இது வந்து அவ்வளோ. இதுக்கடுத்து ரோடே இல்லை, ஊரில் எதுவுமே கிடையாது. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது வரைக்கும் தான் ஊர். இதெல்லாம் பார்க்க வரணும்னா டைமிங்க்கு ஏதோ பஸ் இருக்க மாட்டிருக்கு. ஆனால் நல்லா இருக்குது இந்த மாதிரி கிளைமேட். நம்ம வெயிலுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து இருக்கலாம். ரூம் வாடகை வந்து ஒரு ஒரு சைடு ஒரு ஒரு மாதிரி, ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறுபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி. கொஞ்சம் நல்லா பார்க்குறீங்க அப்படின்னா மூவாயிரரூபா அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ ஸ்டே பண்ணல, கேட்டோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டே ஒரு நாள் வரீங்க அப்படின்னா வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு, ஆனால் ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது இந்த ஊர்லேயே. அதாவது இந்த இந்த ஹில்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோட்டல் தான். அங்கே ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி. அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட வேண்டிய இடத்துக்கு சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கனால எவ்வளோ பணமாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த வீட்டிலேருந்து நம்மளாம் புளிச்சோறு லெமன் சோறு கட்டிட்டு வர மாதிரி கட்டிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் காலையில் மத்தியான டைம் கிளம்பி வர்றீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்டுட்டு பொறுமையாக ஹில்ஸ் எல்லாம் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டே வந்து நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் அப்படியே ஸ்லோவாக வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நின்று வந்தீங்கன்னா இதுதான் வியூ பாயிண்ட்டில் தான் லாஸ்ட்டு. அவ்வளோதான். இதோட வந்து நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஒன்றரை நாள் அந்த மாதிரி செலவு பண்ணீங்க அப்படின்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட்டில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.